Hi, I am R O C K Y Rocky. நான் தியானத்தை பற்றி இருக்கிற தகவல் எல்லாத்தையும் எவ்வளவு எளிமையாக உங்களுக்கு கொடுக்க முடியுமோ அவ்வளவு எளிமையாக கொடுக்கலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணியிருக்கிறேன். அடுத்தடுத்த விளியங்களில் நான் தியானத்தை பற்றியான அத்தனை தகவல்களையும் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நம்ம தியானம் அப்படின்னா என்ன, அதை எப்படி செய்கிறது, அதுக்கு என்னென்ன பொருள்கள் தேவை, அதுக்கு அதில் எத்தனை வகைகள் இருக்குது, இதை செய்யறது மூலமாக நமக்கு என்னென்ன கிடைக்கும், இல்லை லைஃப்பில் நடந்த ஒரு உண்மையான எடுத்துக்காட்டுகள், இந்த மாதிரியான பல்வேறு விதமான தகவல்களோட தியானத்தை பற்றின எல்லா விஷயங்களையும் உங்களுக்கு எளிமையாக எளிமையாக உங்களுக்கு கொண்டு வரத்தான் என்னுடைய அடுத்த வேலையாக நான் முடிவு பண்ணியிருக்கிறேன். சரி, அந்த வகையில் இன்றைக்கி வந்து சும்மா ஒரு அறிமுகமாக தியானம் அப்படின்னா என்ன அப்படின்றத பார்க்கலாம். தியானம் அப்படின்னா நமக்கு நம்ம நான் அப்படின்ற இந்த அகங்காரத்தை அழித்து துரிய நிலை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பரவெளி, வெட்ட வெளி, சூனியம் அப்படின்னு சொல்லுவாங்க பௌத்தத்தில். இந்த வெட்ட வெளி, அந்த துரிய நிலையை வந்து அடையிறது தான் தியானம். இதில் அட்டாங்க யோகத்தில் தியானம் அப்படின்றது ஒரு பொருள் மேலே, ஒரு குறிப்பாக ஒரு பொருள் மேலே நாம் பன்னெண்டு தாரணையை வந்து நிலைநிறுத்தினா அது தியானம் அப்படின்னு சொல்லுவாங்க. தாரணை அப்படின்றது பன்னெண்டு வினாடி. அதுவே பன்னெண்டு தாரணைகளை வந்து நம்ம ஒரு பொருள் மேலே கவனத்தை வச்சு மனசை செலுத்தினா அது ஒரு தியானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ தியானம் அப்படின்றது நான் அப்படின்ற அகங்காரத்தை அழிச்சிட்டு வெட்ட வெளியை சூனியத்தை நம்ம அடையிறது, துரிய நிலையை அடையிறது தான் தியானம். இந்த தியானம் வந்து நம்ம மனசை வந்து ரொம்ப ஒரு வலு பெற்றதாக செய்யும். தியான பொருளில் பாதிக்கப்படுற மனம் ரொம்ப ஆழ்ந்து சிந்திக்கிற சக்தியை பெறும். ரொம்ப இந்த இந்த உலகத்தில் இறைவன் செய்கிற ஐந்து தொழில்களில் மறைத்தல் அப்படின்ற ஒரு தொழில் இருக்குது. அந்த இறைவனால் மறைக்கப்பட்ட பல்வேறு விதமான சூட்சமங்கள் உங்களுக்கு புலப்படும் இந்த தியானம் செய்கிறது மூலமாக. சரி, தியானம் செய்கிறதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து தியானத்திற்கான பொருள்கள் தேவை. என்ன சொல்லலாம், தியானத்திற்கான பொருள், தியானத்திற்கான மந்திரம், அடையாளம், சிம்பிள்ஸ், ஏதாவது ஒரு சிம்பிள்ஸ், அதுக்கப்புறம் குரு. இந்த நான்கு வகையான ஆப்ஜெக்ட்ஸ் உங்களுக்கு தேவை. தியானத்திற்கான பொருள்கள் விரிப்பாகட்டும், இல்லை ஆசன பலகையாகட்டும், இல்லை தனியான அறையாகட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தியானத்திற்கான பொருள்களில் அடங்கும். தியானத்திற்கான மந்திரம் ஓங்கார மந்திரமாகட்டும், இல்லை பஞ்சாட்சரமாகட்டும், இல்லை எட்டெழுத்து மந்திரமாகட்டும், இல்லை பிரணவமாகட்டும், இது எல்லாமே தியான மந்திரத்துக்குள்ளே அடங்கும். அடையாளம், அதாவது சிம்பிள்ஸ் அப்படின்றது நீங்கள் எந்த இறைவனை நினச்சி நீங்கள் தியானம் மேற்கொள்கிறீங்களோ, இல்லை எந்த பொருளை நினச்சி தியானங்கள் மேற்கொள்கிறீங்களோ அதனுடைய வடிவம் அப்படின்னு சொல்லலாம், அல்லது அதனுடைய குறியீடு அப்படின்னு சொல்லலாம். உங்கள் மனசுக்குள்ளே ஒரு குறியீடு இருக்கும், இல்லை உங்கள் மனசுக்குள்ளே ஒரு அடையாளம் இருக்கும். இதை வந்து தியானத்தோட அடையாளமாக, தியானத்தோட சிம்பிளாக நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த சிம்பிளை வந்து நாம் இந்த சிம்பிள் மேலே, இந்த அடையாளத்து மேலே கவனத்தை செலுத்தியும் தியானம் செய்யலாம். அதுக்கப்புறம் நாலு முக்கியமான ஒரு விஷயம், நாலாவது குரு. இந்த குரு அப்படின்ற ஒரு தியானத்தை வந்து நமக்கு சொல்லி கொடுக்கிறவர். குருவின் மூலமாக நம்ம தியானம் மேற்கொள்ளும் போது அந்த தியானம் சீக்கிரமாக கைவரப்பெறும். நமக்கு நினச்சதெல்லாம் நடக்கும். குருவருள் இல்லைன்னா திருவருள் கிடையாது. குரு அப்படின்றவர் ரொம்ப முக்கியம். அந்த குருவில் நீங்கள் மானசீக குருவாக கூட நீங்கள் ச யாரையாவது நீங்கள் தேர்வு செஞ்சு மானசீக குருவாக வழிபட்டு கூட நீங்கள் தியானத்தை பயிற்சி செய்யலாம். நேரடி குருவை கிட்ட போயிட்டு கூட நீங்கள் தியான பயிற்சியை பெற்று தியானம் செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தியானத்தை பற்றி மகான்கள்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பதஞ்சலி முனிவர் ரெண்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர். இவர் பதஞ்சலி யோக சூத்திரம் அப்படின்ற ஒரு அற்புதமான புத்தகத்தை எழுதியிருக்காரு. அதில் தியானத்தை பற்றி இவர் என்ன சொல்கிறாருன்னா, தத்ர இப்பிரத்யை கதானத தியானம் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது இடைவிடாமல் தாரணையை கொஞ்ச நேரம் நீட்டிச்சா அது தியானம் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த தாரணை அப்படின்றது நான் சொல்லிட்டு பன்னெண்டு வினாடிகள் தாரணை. இந்த பன்னெண்டு வினாடிகள் ஒரு பொருள் மேலே நம்ம கவனத்தை செலுத்தும் போது, மனசை செலுத்தும் போது அது தாரணை ஆயிடுது. இந்த தாரணையை வந்து பன்னெண்டு தாரணை ஒரு பொருள் மேலே நம்ம கவனத்தை செலுத்தும் போது, மனசை செலுத்தும் போது இது தியானமாயிருது. தாரணைக்கும் தியானத்துக்கும் இடைப்பட்ட காலம் என்னன்னா அது பன்னெண்டு தாரணை தான். ஸோ இதை தான் அவர் வந்து தியானமாக சொல்கிறாரு பதஞ்சலி யோக சூத்திரத்தில். அப்படியே மனதை வந்து ஒரு நிலை ஒரு நிலையான ஒரு தியான பொருள் மேலே ஒருமுகப்படுத்துறதுனால நமக்கு தியானம் வந்து சித்தியாகுது. இதயத்தை தாயுமானவர் என்ன சொல்றாருன்னா, சும்மா இருக்க சுகம் சுகம் கருதியெல்லாம் அம்மா நிரந்தரம் சொல்லவும் அப்படின்னு சொல்றாரு. இதுவே திருப்புகழ்ல அருணகிரிநாதர் சும்மா இரு சொல்லற அப்படின்ற வார்த்தையால தியானத்தை குறிக்கிறாரு. ஆக இந்த வாழ்க்கை நெறி அப்படின்றது தியானம் அப்படின்ற தன் மூலமாக சும்மா இருந்து இந்த மனம் அப்படின்றத கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்து நான் அப்படின்றத அழிச்சிட்டு நாம் பரவெளியை அடையிறது. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா சும்மா இருக்கணும். சும்மா இருக்கணும்னா சும்மா இருக்கிறதுல இல்லை, தியானத்தில் இருக்கணும். இதுதான் சும்மா இரு சொல்லற அப்படின்னு அருணகிரிநாதர் சொல்கிறாரு.
இதுவே பத்ரகிரியார் என்ன சொல்கிறாருன்னா, மண்ணும் பரவெளியை மனவெளியில் அடைத்தெறிதலே என்னுள் ஒரு நினைவை எழுப்பி நிற்கதெக்காலம் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது நிலையான அழியாத வெட்ட வெளியை, அந்த துரிய நிலையை, ஓங்காரத்தோட கடைசி நிலையாகிய அந்த புள்ளியை மனதில் சூனிய நிலையை உருவாக்கி அடைஞ்சி அந்த நினைவிலேயே நான் அந்த வாழ்க்கை கழிக்கிறது எந்த காலம் அப்படின்னு கேட்குறாரு. நான் அந்த ஓங்காரத்தோட கடைசி நிலம் நிலை சூனிய நிலை, அதுதான் வந்து துரிய நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பரவெளி, வெட்ட வெளி, அந்த வெட்ட வெளியாகிய துரிய நிலையை நம்ம நான் அடைஞ்சி அந்த துரிய நிலையோட சிந்தையிலே நான் எப் நான் வாழ்வை கழிக்கிறது எக்காலம் அப்படின்னு பத்திரிகிரியார் வந்து புலம்புறாரு. பத்திரிகிரியார் புலம்பல் அப்படின்னு நமக்கு புத்தகம் கிடைக்கும் பாருங்கள். அதில் பார்த்தீங்கன்னா அவர் பல்வேறு விதமான புலம்பல்களை வந்து புலம்பியிருப்பார். அதில் தியானத்தை பற்றின ஒரு புலம்பல் தான் இது. அற்புதமாக அதை சொல்லியிருப்பார். அந்த ஓங்காரத்தோட கடைசி நிலையை நான் எப்போ அடையிறது, அதுக்கு நம் நான் வந்து தியானத்தை மேற்கொள்ளணும். தியானத்தை மேற்கொள்கிறது மூலமாக கம்ப்ளீட்டாக உங்கள் வாழ்க்கையே மாறிடும். உங்கள் மார்க் உங்கள் வாழ்க்கை வந்து எந்த நிலைமையில இப்போ இருக்குதோ அதனுடைய நேர் எதிர் துருவங்களுக்கு அப்படியே மாறிடும். அழகான வாழ்க்கையாக மாறிடும். எவ்வளவு ஒரு ஒரு மோசமான நிலையில் உங்கள் வாழ்க்கை இருந்தாலும் அது தூய்மை பெற்று அழகான வாழ்வாக மாறும். உங்களுடைய ஜீவன்கள் அசுத்தமாக இருந்தால் கூட அந்த அசுத்தங்களை போக்கி ஒரு ஒரு ஒளிவிடும் அற்புதமான ஜீவனாக மாற்றக்கூடியது தான் இந்த தியானம். இந்த தியானம் வந்து உங்களுக்குள்ளேயே, அதாவது அக உலகம், புற உலகம், அக உலகம் அப்படின்னு ரெண்டு உலகமாக இருக்குது. நான் உலகத்தை நான் பிரிக்கிறேன். இந்த அக உலகம் அப்படின்றது நம்ம நமக்குள்ளாரையே ஒரு உலகம் வந்து இயங்கிட்டு இருக்குது. வெளியே இருக்கிற உலகத்தில் ஒரு மணி நேரம் அப்படின்னா இங்கே உங்களுக்குள்ள அக உலகம் வந்து ஒரு ஒரு வருடம் அல்லது பல வருடம், பல்லாயிரம் வருடம் அப்படின்னு சொல்லலாம். வெளியே ஒரு செகண்ட் அப்படின்னா உள்ளார ஓராயிரம் மணி அப்படின்னு அர்த்தம். அவ்வளோ வேகமாக அவ்வளோ விரைவாக உங்களுக்குள்ள ஒரு உலகம் வந்து செயல்பட்டுட்டு இருக்குது. இந்த உலகத்தை நீங்கள் அறிஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு புற உலகம் அப்படின்றது ஒரு விஷயமாவே இருக்காது. இந்த அக உலகத்தை நீங்கள் அறிஞ்சிக்கணும், தெரிஞ்சிக்கணும் அப்படின்னா உங்களுக்கு தியானம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த தியானத்தை பற்றி தான் நாம் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். தியானம் அப்படின்னா எப்படி பண்ணணும், நான் நான் இதுக்கு முன்னாடி நிறைய வகையான தியானங்களை சொல்லியிருக்கிறேன். ஏழு ஆதார சக்தி மையங்களை சொல்லியிருக்கிறேன். அந்த மையத்தை வந்து எப்படி விழிப்படைய வைக்கலாம், அதுக்கான மந்திரங்கள், அதுக்கான பயிற்சிகள் எல்லாமே சொல்லியிருக்கிறேன். மேலும் நான் சொல்ல போகிறேன், நிறைய தியான வகைகள் சொல்ல போகிறேன். ஆனால் தியான யோகம் அப்படின்னு இருக்குது இல்லையா, அந்த தியான யோகன்றதே நம்ம ஸ்பெஷலாக தனியாக வந்து ஒரு ஒரு வகுப்பு மாதிரி வச்சுக்கோங்களேன். ஒரு தியானத்துக்குன்னே ஒரு வகுப்பு மாதிரி அந்த தியானத்து தியானத்தில் என்னென்ன இருக்குது, அது எப்படி பண்ணுறது, அது அதில் அதை எப்படி நம்ம சித்தி பண்ணுறது, அதை சித்தி பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்றத ஃபுல்லாக நம்ம ஒரு தொடர்ச்சியான ஒரு வகுப்பாகவே நம்ம பார்க்க போகிறோம். ஒரு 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 தனியாக பிளேலிஸ்ட்டே ஓப்பன் பண்ணி நம்ம பார்க்க போகிறோம். அந்த வகையில் இன்றைக்கி சும்மா தியானம்னா என்ன அப்படின்ற ஒரு அறிமுகத்தை தான் பார்த்துருக்குறோம். அந்த அறிமுகத்தில் நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னென்னா, தியானம் பண்ணுறது மூலமாக நான் அப்படின்ற அகங்காரம் அழிஞ்சு மனதை வந்து ஒடுக்கி அந்த ஓங்காரத்தோட கடைசி நிலையாக இருக்கிற வெட்ட வெளி அல்லது சூனியம் அல்லது பரவெளி அல்லது துரிய நிலை, அந்த துரிய நிலையை அடையிறது தான் தியானத்தோட வேலை. நான் அப்படின்றத தொடச்சி எரிஞ்சிட்டு புற உலகத்தை அப்படியே புறம் தள்ளிட்டு நமக்குள்ளே புகுந்து நமக்குள்ளே இருக்கிற அந்த இருட்டின் ஆழத்தில் அப்படியே கீழே அப்படியே விழுந்துட்டே போய் நம்மளுடைய இருப்பை அடையிறோம், நம்மளுடைய அக உலக கண்டுணர்றோம். இதை தான் நம்ம தியானத்து மூலமாக செய்ய போகிறோம். ஸோ அந்த தியானத்தில் என்னென்ன இருக்குது அப்படின்ற அனைத்து சூட்சமங்களையும் வரும் காலத்தில் வரும் காணொளிகளில் நம்ம பார்க்கலாம். ஸோ என் கூட இணைஞ்சிருக்கிறவங்க இணைஞ்சிருங்க. நிச்சயமாக நான் வந்து தியானத்தில் என்னென்ன நுணுக்கங்கள் இருக்குதோ அத்தனையும் நான் உங்களுக்கு சொல்லுவேன். நம்பிக்கையாக நீங்கள் என் கூட இணைஞ்சிருக்கலாம். நம்பிக்கை இருக்கிறவங்க இணைஞ்சிருங்க. நான் அத்தனையும் செய் உங்களுக்கு எந்த சந்தேகம் வந்தால் கூட நீங்கள் கீழே கமெண்ட்ஸில் கேட்கலாம். நான் எனக்கு இறைவன் உணர்த்ததை, நான் தெரிஞ்சுக்கிட்டதை, என்னுடைய மதியில் சிந்தையில் என்ன தோணுதோ அதை உங்களுக்கு சொல்கிறேன். நிச்சயமாக அது சரியாகவும் இருக்கும். உங்களுக்கு எந்த சந்தேகம் வந்தாலும் நீங்கள் கேட்கலாம். ஸோ தியானத்தை பற்றி இனிமேட்டு தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். நன்றி.